வணக்கம். Welcome to vel asttoங்க. விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம். ரெண்டு பேர்த்தோட இயல்பும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். சரிங்களா? காலபுருஷ ராசியில் 8வது ராசி வருவது தான் விருச்சிகம். இது வந்து நம்ம காலபுருஷ ராசியின் தத்துவத்துப்படி பாவகத்தின்படி 8வது இடம் வந்து ஆயுள் ஸ்தானம். சரிங்களா? அப்போது ராகு கேதுக்கள் வந்து உச்சமாகிற ராசி, சந்திர பகவான் நீச்சமாகிற ராசி இது. சரிங்களா? ராகு கேதுக்கள் உச்சமாகிறதுனால இந்த ராசியில் அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் சீறிட்டு தான் இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப பக்திமானுன்னு சொல்ல முடியாது, சாமி கும்பிடாமையும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். சரிங்களா? நான்வெஜ் வந்து ரொம்ப விரும்புவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க வந்து நான்வெஜ் வந்து ரொம்பவே விரும்புவாங்க. அப்புறம் வந்துட்டு ஆசைகள் இருக்கும், ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆசைகள் நிறைய வச்சுருப்பாங்க, ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க. அப்புறம் வந்து எதாக இருந்தாலும் வெடுக்குன்னு பேசிடுவாங்க. இப்போ ஒருத்தர் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அப்போவே பேசிடுவாங்க. மூஞ்சில அடிச்ச மாதிரி வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவாங்க. நம்ம வச்சு பார்க்கலாம், சரி நம்ம அவங்ககிட்ட பேசணும் பழகணும் அதெல்லாம் நினச்செல்லாம் பார்க்க மாட்டாங்க. வெடுக்குன்னு அப்போவே பேசிடுவாங்க. எதாக இருந்தாலும் அப்போவே பேசிடுவாங்க. மனசுல வச்சுட்டு இருக்க மாட்டாங்க, அப்படியே பேசிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டருங்க அவங்க. அப்புறம் செலவு பார்த்திங்கன்னா பெருசாக செலவே பண்ண மாட்டாங்க. சேவிங்ஸ் தான் பார்ப்பாங்க. செலவெல்லாம் அதிகமாக பெருசாக பண்ண மாட்டாங்கங்க. அதே மாதிரி ரொம்ப பேசுகிறது அப்படியே இப்போ ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா பேசுகிறதெல்லாம் நல்லா பேசுவாங்க. காரியம் முடிஞ்சுன்னா அப்படியே மாறி அடுத்து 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 அடுத்துன்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டருங்க அவங்க. நன்றி, வணக்கம்.